இந்த வருடம் தொடக்கத்திலிருந்து தமிழ் சினிமாவில் பெரிய எதிர்பார்ப்புடன் வெளியாகும் படங்கள் புஷ் என்று ஆகிவிடுகிறது. ஜனவரி மாதமே அஜித்தின் விடாமுயற்சி படமானது வெளியானது. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் படுதோல்வி சந்தித்தது. அடுத்ததாக சூர்யாவுடனான ரெட்ரோ படமும் பெரிய வரவேற்பை கொடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து ரவிமோகன் நடித்த காதலிக்க நேரமில்லை படமும் வந்த சுவடே தெரியவில்லை. அடுத்ததாக விஜய் சேதுபதி ஏ சந்தானத்திற்கு டிடி நெக்ஸ்ட் லெவல் படங்களும் தோல்வியை தான் கொடுத்தது. அதேபோல் தனுஷ் இயக்கி நடித்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம், பாலாவின் வணங்கான் படங்களும் ஹிட் லிஸ்டில் இடம்பெறவில்லை. சமீபத்தில் மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான தக்லைஃப் படமும் மோசமான விமர்சனத்தை பெற்றது. இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து கிட்டத்தட்ட நூறு படங்கள் வெளியானது. ஆனால் அதில் எட்டு படங்கள் மட்டுமே வெற்றியை பெற்றிருக்கிறது. அஜித்தின் குட் பேட் அக்லி, மணிகண்டனின் குடும்பஸ்தன், விஷாலின் மதகஜராஜா, பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் படங்கள் மட்டுமே நல்ல வரவேற்பை பெற்றது. அதேபோல் சசிகுமாரின் டூரிஸ்ட் ஃபேமிலி, சூரியின் மாமன், விக்ரமின் வீரதீர சூரன் படமும் பாக்ஸ் ஆபீஸில் வசூலை பெற்றது. இப்போது தேட்டரில் வெளியாகியிருக்கும் மெட்ராஸ் மேட்னி படமும் குடும்பங்கள் கொண்டாடும் படமாக அமைந்திருக்கிறது. இதில் டிராகன் படம் தான் குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு அதிக வசூலை கொடுத்திருக்கிறது. மேலும் இந்த வருடம் குபேரா, கூலி, மதராசி, தலைவன் தலைவி, மாரிசன் ஆகிய படங்கள் வெளியாக இருக்கிறது.